இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி 1 கிலோ chicken biryani செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு, தேவையான அளவு. அடுத்தது நம்ம நெய் ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறோங்க. அடுத்தது பட்டை, சோம்பு, சீரகம் இதெல்லாம் கறிக்கு பட்டை. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிறோம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 வெங்காயம். அதனால் வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வர வரையும் நம்ம நல்லா வதக்கி விடணும். நல்லா கிண்டி விட்டே விடணுமா பொன்னிறமாக சிவந்து வரும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்தோம்னா நல்லா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கிற வேண்டியதுதான். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் இஞ்சி பேஸ்ட் நல்லா வதக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பேஸ்ட்டு நல்லா வாட போயிடுச்சு. அடுத்தது கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம், மல்லித்தழை, கொத்தமல்லி. அடுத்தது நம்ம சிக்கன் சேர்த்து வச்சுக்கணும். சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். 1 கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்க வேணாம். சிக்கனில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நான் அலசியிருக்கேன், அதனால் லைட்டாக சேர்த்து. அடுத்தது நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கணும். தயிர் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, புளிக்கும், நான் கம்மியாக தான் சேர்த்துக்குவேன். அடுத்தது நம்ம வந்து லெமன் சேர்த்துக்கிறோம். லெமனில் பாதி லெமன் தான் சேர்த்துக்கிறோம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம்.
அடுத்தது நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறோம். நல்லா எல்லா மசாலாவும் நல்லா சேர்த்துருவோம். அப்போ தான் நம்ம சிக்கனில் அந்த மசாலாலாம் இறங்கும். பாருங்கள், பார்க்கவே எப்படி அழகாக இருக்குது. சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். 1 கிலோ அரிசிக்கு நாங்கள் 2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம 1 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அரிசி சேர்த்துக்கிறோம். அரிசி போட்டாச்சு. நல்லா கிண்டி விடுவோம்.
லைட் ஆன் பண்ணிட்டியா?
இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கிறோம். நமக்கு தேவையான 1 கிலோ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் எங்கள் வீடியோ அடுத்தடுத்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து தட்டை வச்சு மேலே தம் போடுறதுக்காண்டி நெருப்பள்ளி வச்சுக்கிட்டு இருக்கோம்.